வணக்கம், நான் உங்கள் சொன்னார் வானவில் பாய்ஸ்.
இன்னொரு வாட்டி என் வழியில வந்தேன்னு வச்சு சாவ வச்சிருவேன். அடிடா இவனை. ஒரு நிமிஷம் இருங்கடா. எங்க அண்ணனை கூப்பிடுறேன்டா. அவனுங்க அடிக்கிற வரையும் சும்மா வரத எகிரி கடிக்கலாம்ல.
நீங்கள் எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் இந்த முகங்களை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த முகங்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் வந்து கண்டென்ட்ஸ் வந்து மேக் பண்ணி அதை வந்து வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அதில் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான ஒரு கண்டென்ட் அப்படின்னா வானவில் பாய்ஸ் அப்படின்ற இந்த ஒரு கண்டென்ட்டு.
மச்சான், ரொம்ப தேங்க்ஸ்டா மச்சான். ஐயோ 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 ஐயோ, என்னடா மச்சான், என் குஞ்சுல பாம்பு கொத்திச்சு மச்சான். நான் உனக்கு விஷத்தல, அதே மாதிரி நீ அந்த கப்பிடுறா.
என்ற இந்த ஒரு கண்டென்ட்டு. இன்னொரு கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம ஆய் காமெடி, ஆயை வச்சு வந்து காமெடி பண்ணுறது.
ஏய் ஸ்மைலி, என்ன இந்த ஆயா உத்து பாத்துனுக்குற? மாமா, இந்த ஆய் மனுஷ ஆயோட ரொம்ப மோசமா இருக்கு மாமா, பாரு. எனக்கு எதுவும் தெரியலையே. கிட்ட போய் பாரு மாமா. ஒண்ணும் தெரியலையே.
இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா இந்த மாதிரி வாழைப்பழ காமெடி.
எவ்வளவு பெரிய பனானா!
அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாழைப்பழ காமெடி தான் அவங்களுடைய சேனலில் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இவர்கள் செய்யக்கூடிய அந்த வீடியோக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். இவங்க வந்து சிரிப்பு வரும்னு நினச்சிட்டு பண்ணுறாங்களா இல்லை வந்து சிரிப்பு வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு இப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காமெடிஸ் வந்து பண்ணுறாங்க. இந்த நபர்களுக்கு வரக்கூடிய அந்த ஃபேன்ஸ் இருக்காங்களே, ஸோ அவங்களுடைய அந்த அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பார்க்கும்போது
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பாதி பேர் 100க்கு கிட்டத்தட்ட 95% பார்த்தீங்கன்னா பயங்கர காமெடி ஹோ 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 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க இப்படி பண்ணும்போது பார்க்கும்போது ஒருவேளை இந்த மாதிரி சிரிக்கிறாங்களே இவங்களும் வந்து வானவில் பாய்ஸாக இருப்பாங்களா அப்படின்ற இந்த ஒரு சந்தேகம் வந்து நமக்கு இருக்குது. அது இந்த வாழைப்பழத்தெல்லாம் வச்சு ஒரு காமெடி பண்ணுவானுங்க பாரு, ஐயோ பனானா இருக்குது பெருசு வாயில் வைக்கட்டுமா எந்த அப்படின்றது என்ன இவங்க என்ன நெஞ்சின்னு இப்படி வந்து இந்த காமெடி போடுறாங்கன்னு தெரியல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இந்த காமெடிக்கெல்லாம் வந்து மனுஷங்க சிரிப்பாங்கன்னு நினச்சிட்டு போடுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரி போங்கடா. இதை சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் அதை சொல்லணும்னு தான் தோணுது. அந்தளவுக்கு ரொம்பவே வந்து அழகான கண்டென்ட்டுகளை பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி மேக் பண்ணி போகிறாங்க. சலூன் ஷாப்புக்கு போகிறது, சலூன் ஷாப்பில் போயிட்டு இந்த மாதிரி ஃபன் பண்ணுறது. ஏன்டா ஒரு மனுஷன் ஒரு ஆம்பளை நிம்மதியாக ஒரு 4 இடத்துக்கு போக முடியுமா? ஏதாவது ஒரு மளிகை கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஏதாவது முடிவேற்றத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டீ கடைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எங்கே போகிறதா இருந்தாலும் அந்த இடத்த வச்சு இவங்க வந்து ஒரு காமெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் போய் ஏதாவது ஒரு வாழைப்பழம் கேட்கணும்னா கூட நம்மளுக்கு வந்து பயமாக்குது, எவனோ பிடிச்சி கடிச்சு கடிச்சு வச்சிருவானான்னு. அந்த மாதிரி இவங்க பண்ணுற காமெடி பூரா வந்து நம்மளை கடுப்பேற்றுது.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இங்கே அந்த கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் சொல்கிறாங்க, இந்த மாதிரி அடங்கம்மால அடங்கம்மால சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி டிஎம்கேவுடைய மிகச்சிறந்த பேச்சாளர், அவரை பார்த்தீங்கன்னா பயமாக வந்து பேசுவார். அந்த அடங்கம்மால அப்படின்ற ஒரு வார்த்தை பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதை வச்சு தெரிய விட்டுங்கிறாங்க. இதுலேயும் நிறைய பேர் சமூகத்தின் சீர்திருத்தவாதிகள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் நல்ல மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நல்ல பாடம் காட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வச்சு செய்கிறாங்க. இந்த வீடியோவெல்லாம் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து காட்டு, உங்கள் அப்பா அம்மாலாம் எப்படி வந்து பர்மிஷன் தராங்கன்னு தெரியல, நீங்கள் வந்து எப்படிடா பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து அவர்களை கழுவி கழுவி ஊற்றக்கூடிய விதமாக நம்முடைய மக்கள் வந்து கமெண்ட் போடக்கூடிய அந்த குமுறல் வீடியோவை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் இவங்க போகிற வீடியோவை பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் பயமாகுது. என்ன பயம் அப்படின்னா, வாழைப்பழத்தை பத்திரமா வச்சுக்கணும். வாழைப்பழத்தை கொஞ்சம் வந்து யாருக்கிட்ட கொடுத்தா கூட வந்து கடிச்சு முழுங்கி போடுவாங்க. இவங்கெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா அறுத்து எடுத்துனே போயிடுவாங்க. லைட்டு இவங்க பண்ணுற காமெடியெல்லாம் காமெடியே இல்லை, நம்மளுக்கு சிரிப்பே வராது. ஆனால் நம்மளுக்கு வந்து இரிட்டேட்டிங் தான் வருது. ஆனால் 100க்கு 99 பேர் வந்து சிரிக்கிறாங்க. அதுதான் எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை நான் தான் ஆல்ரெடி சொன்னால அவங்களும் வந்து வானவிலாக இருப்பாங்களான்னு தெரியல. கத்தி சண்டை போடலாமான்றது, முருங்காய் எடுத்து முட்டிக்கிறது, வாழைப்பழத்தை எடுத்து முட்டிக்கிறது, ரியாக்ஷனு ஓஹோ அப்படின்ற ஒரு இது வேறு சவுண்ட் வேறு பத்தாக்குறை. இவங்க யாரா நீங்கள் என்னத்துக்கிட்ட இப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு வந்து கண்டென்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னவோ பண்ணலாம். ஆனால் நம்ம மக்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் தான் வந்து பிடிக்குது போல். வச்சு தகட்டு மேடைக்கு பார்த்தீங்கன்னா இவங்களும் வச்சு செய்கிறாங்க. நம்ம மக்களும் பார்த்தீங்கன்னா வந்து அஹாஹான்னு சிரிக்கிறாங்க. மக்கள்னு சொல்ல முடியாது, இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த 2K kids இருக்கிறது அவங்களுக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸ். இவங்களே பார்த்தீங்கன்னா 2K கிட்ஸாக தான் இருக்கணும். இவங்க பண்ணுற வீடியோலாம் பார்க்குறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 2K கிட்ஸாக தான் இருக்கணும். அந்த மாதிரி இவங்க வந்து ரொம்ப கேஜியாக, ரொம்ப கேவலமாக, ரொம்ப மோசமாக அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறது, சிரிப்பு வருது. ஆனால் இவங்களை கல் எடுத்து அடிக்கலான்ற போல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிரிப்பு வருது. இந்த காலகட்டத்தில் இந்த வானவில் பாய்ஸ்ன்றது வந்து ரொம்பவே வந்து ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு. இந்த LGBTQ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு குழு மாதிரி உருவாக்கி அதில் பார்த்தீங்கன்னா
ஏய், அமெரிக்கால இந்த மாதிரி பாத்ரூம் போனா எங்க ஊராளு புடிப்பான். உங்க ஊர்ல உங்க ஆளுங்க தான் ப்ரோ புடிப்பாங்க. எங்க ஊர்ல என் குஞ்ச நான் தான் ப்ரோ புடிக்கணும்.
ஆண் பெண், அதுக்கப்புறமா திருநங்கைகள், ஸோ இந்த மாதிரி திருநம்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இவங்களுக்காகவே பார்த்தீங்கன்னா ஒரு குழு வந்து உருவாக்குனாங்க. அந்த குழுவுடைய அந்த நிறம், அந்த கட்சி கொடி மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நிறம், ஒரு கொடியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வானவில் மாதிரியான ஒரு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த LGBTQ அப்படின்றது வந்து எப்போ வந்து நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளே பெருசாக பரவலாக வந்து பேசப்பட்டதோ அதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த வானவில் பாய்ஸுடைய அட்ராசிட்டி வந்து தாங்கலை. இதை வச்சு கண்டென்ட் மேக் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க வந்து என்ன சொல்கிறது, இவங்க வந்து கண்டென்ட்டுக்காக வந்து இதை பண்ணல. ஒருவேளை ரியலாகவே இவங்க வந்து வானவில் பாய்ஸாக தான் இருப்பாங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரியான கண்டென்ட்டெல்லாம் வந்து மேக் பண்ணுறாங்க. ரத்தத்திலே ஊறி போய், ரத்தம் சத நாடி நரம்புன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஊறி போய் இருக்கிறனால தான் இவங்க எப்படிப்பட்ட கண்டென்ட்டை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துறாங்க. எப்படி அதில் இந்த ஆய் காமெடின்னு ஒன்று பண்ணுறாங்க பாரு. இவங்க மட்டும் இல்லை, இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாவே கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 சேனல் இதே வேலையாக்குறாங்க. இந்த காமெடி பண்ணுற பேரில் ஆய் எடுத்து மூஞ்சில் அடிக்கிறது, அதுக்கப்புறமா வந்து ஆண்களுடைய அந்த ஸ்பெர்ம்ஸ் எடுத்து மூஞ்சில் தெரிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு புதற்காடு இருக்கும், புதற்காடுக்குள்ளே யார் 2 பேர் கப்புள்ஸ் வந்து போவாங்க. இவங்க போய் எட்டி பார்க்குறது, மூஞ்சில் வந்து அடிக்கிறது, அதுக்கப்புறமா அப்படியே புதற்காடுக்குள்ளே போகிறது. அங்கே போனால் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து பாத்ரூம் போயிட்டுருப்பாங்க. அந்த டாய்லெட் பார்த்தீங்கன்னா இவங்களோட மூஞ்சில் வந்து விழுறது. அதுக்கப்புறம் இங்கே பாடுற ரோட்டில் பாரா என்னடா இருக்குது, இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பாடுறான்னு சொல்லிட்டு அதை அழுத்தி போடுறது. இந்த ஆயை வச்சு இவங்க வந்து எவ்வளோ கேவலமாக வந்து ஒரு கண்டென்ட்டை வந்து மேக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமான கண்டென்ட்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க சகுட்டு மேனிக்கு வந்து கொடுக்குறாங்க. இவங்க சகுட்டு மேனிக்கு கொடுக்குற அந்த விஷயங்கள் வந்து எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பண்ணக்கூடிய இந்த வீடியோ பார்க்கும்போது தான் நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏன் வந்து போலீஸ் இந்த மாதிரியான ஆட்கள்லாம் வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க? ஒருவேளை அவங்க பண்ணுற காமெடிஸ் வந்து எல்லாருக்கும் வந்து பிடிக்கும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த மாதிரி வந்து கண்டென்ட் பண்ணால் கண்டிப்பாக வந்து எவனுக்காக இருந்தாலும் கல்லெடுத்து அடிக்கணும்னு தான் தோணும். எனக்கு அப்படி தான் தோணுது. இந்த கமெண்ட் போடக்கூடிய நல்ல உள்ளங்கள், அதாவது இவர்களை எதிர்த்து இவர்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை பார்த்து அவங்கள கழுவி கழுவி ஊற்றக்கூடிய அந்த நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து வளர்ந்துட்டு தான் போவாங்க. இவங்கெல்லாம் வந்து திட்டவே கூடாது, இவங்களுக்கு வந்து கமெண்ட்ஸும் போடக்கூடாது. கம்முன்னு விட்டீங்க அப்படின்னா அவங்களே கம்முன்னு ஆயிடுவாங்க. ஆனால் அவங்க கம்முன்னு இருக்க மாட்டாங்க. ஸோ எவ்வளோ கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் வந்து ஒரு 300 கமெண்ட்ஸாச்சும் இருக்கும். அந்த 300 கமெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இவர்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. இந்த காலகட்டத்தில் வானவில் பாய்ஸ், ஒருவேளை நாமளும் வந்து வானவில் பாய்ஸாக மாறிடுவோமோன்ற பயம் வந்து நம்மளுக்குள்ளேயே இருக்குது. இவங்க பண்ணுற செய்கையெல்லாம் பார்க்கும்போது கடைக்கு போய் ஒரு பனானா கேட்கறதுக்கே கூச்சமாக இருக்குப்பா.